எந்த மனிதனிடத்தில் நயவஞ்சகத்தனம், முனாஃபிக்குத்தனம் எந்த மனிதனிடத்தில் இருக்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிக் என்று சொல்லக்கூடிய நயவஞ்சகத்தனம் உடையவனுடைய அடையாளங்கள் மூன்றை சொன்னார்கள். ஒன்றாவது, பேசினால் பொய்யே பேசுவான். அதே போன்று நம்பினால் மோசடி செய்வான். வாக்குறுதி கொடுத்தால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் என்ன செய்வார்? வாக்குறுதியை நிறைவேற்றாமல் ஏமாற்றி விடுவான். இந்த மூன்று அடையாளங்களும் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர் நயவஞ்சகன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் யாருக்கு சுபஹ் தொழுகையும் அசர் தொழுகையும் பாரமாக இருக்கிறதோ, அதாவது அதை தொழாமல் அதை ஒரு கஷ்டமாக நினைக்கிறானோ, அவனும் ஒரு நயவஞ்சகன்தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இது போன்று கெட்ட குணங்களிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை உண்மையான முஸ்லீம்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அத்தனை பேருக்கும் தந்தல் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எந்த மனிதனிடத்தில் நயவஞ்சகத்தனம், முனாஃபிக்குத்தனம் எந்த மனிதனிடத்தில் இருக்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிக் என்று சொல்லக்கூடிய நயவஞ்சகத்தனம் உடையவனுடைய அடையாளங்கள் மூன்றை சொன்னார்கள். ஒன்றாவது, பேசினால் பொய்யே பேசுவான். அதே போன்று நம்பினால் மோசடி செய்வான். வாக்குறுதி கொடுத்தால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் என்ன செய்வார்? வாக்குறுதியை நிறைவேற்றாமல் ஏமாற்றி விடுவான். இந்த மூன்று அடையாளங்களும் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர் நயவஞ்சகன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் யாருக்கு சுபஹ் தொழுகையும் அசர் தொழுகையும் பாரமாக இருக்கிறதோ, அதாவது அதை தொழாமல் அதை ஒரு கஷ்டமாக நினைக்கிறானோ, அவனும் ஒரு நயவஞ்சகன்தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இது போன்று கெட்ட குணங்களிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை உண்மையான முஸ்லீம்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அத்தனை பேருக்கும் தந்தல் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.